ரொம்ப நல்லா இருந்தது படம் தான் சொல்லணும். சூப்பராக இருந்தது இந்த படம். எனக்கு இந்த படத்தில் டைரக்ஷன் நல்லா பிடிச்சிருந்தது, டைமிங் கரெக்டாக பிடிச்சிருந்தது, மியூசிக் சாம்சிஎஸ் பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரொம்ப பிடிச்சிருந்தது. அருண் விஜயோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் மேலும் மேலே மெருகேற்றிட்டே போகுது. அதாவது 1000 தலைகள் வந்தாலும் ஒரு சைலண்ட்டாக ஒரு தலை இருக்கும். அந்த தலை திடீர்னு ஒரு அவதாரம் எடுக்கும், விக்ரம் சார் மாதிரி. அந்த மாதிரி இந்த தலையும் ஒரு அவதாரம் திடீர்னு இந்த கிறிஸ்மஸ்க்கு எடுத்திருக்கு. ரொம்ப ஜஸ்டிஃபை பண்ணி நடிச்சிருக்கிறாரு. ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி படங்கள் அடிக்கடி வரணும்.
நல்லா எடுத்திருக்காங்க. மேக்கிங் வைஸ் நல்லா இருக்கு. இந்த லொக்கேஷன்லாம் பார்க்கும்போது சூப்பராக ஹாலிவுட் லெவலில் சூஸ் பண்ணி, ஆனால் இந்தியாக்குள்ளே தான் எடுத்துருக்கோம். இங்கே பாண்டிச்சேரியில் எடுத்த மாதிரி தான் இருக்குது. பட் வெளியில் எங்கேயோ வேற எங்கேயோ அப்ராட்ல எடுத்த மாதிரி இருக்குது. அந்த அந்த பேக்ரவுண்டு, இவங்க எடுத்த பிளேஸ் எல்லாம், லொக்கேஷன்ஸ் எல்லாம்.
ரெட்டத்தலை வந்து உண்மையா ரெண்டு ரெட்டை தலை அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டு அருண் விஜய் வந்து மிரட்டி இருக்கிறாரு. மிரட்டல் மன்னனா வந்திருக்காரு அருண் விஜய் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு சரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ், ஒரு ஆக்டிங் வந்து அப்படி ஒரு பின்னி இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஃபயர் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்கு. ரெண்டு கேரக்டர்களுமே இந்த ஒரு கேரக்டரா ஒருத்தன் வரான் பாத்தீங்களா, அந்த கையில அந்த பொண்ணோட சித்தியோட லவ்வரா வராரு. அவர் தான் இந்த மிரட்டல். வரும்போது வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவாரு, ஒருத்தன் அட்ரஸ் கேட்டு வருவான், வந்துட்டு அட்ரஸ் ஒருத்தனை பார்த்துட்டு அப்படி வரேன்னு அப்படின்னு பார்த்துட்டு கொண்டு வந்துட்டேனே அப்படின்னா தலையை வெட்டி எடுத்துட்டு வந்துருவான். என்னடா இவ்வளோ பவ்யமா இருக்கிறீங்க, இவ்வளோ பெரிய வைலன்ஸ் பண்றீங்கன்னு அந்த மாதிரி தான் பண்ணிருக்காரு. ஸ்டார்டிங்ல பார்க்கும்போது அருண் விஜய் வந்து ஒரு அப்பாவி மாதிரி அம்பியா வராரு. நடுவுல பார்த்தா இன்டர்வல்ல அந்நியனா மாதிரி செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா அந்நியன் போல மிரட்டுறாரு. ஹீரோயின் சித்தி நானி அவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க. இன்னொரு ஹீரோயின் வராங்க, அவங்களும் வந்து தான்யா, அவங்களும் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. சேம் பில்லா 2 மாதிரி தான் மூவ் ஆகுது. நான் அப்படிதான் பாக்குறேன். இந்த பில்லா 2ஓட சேர்த்து தடமை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணீங்கன்னா எப்படி இருக்கும், ஒரு ட்விஸ்ட் அண்ட் டான்ஸ் அந்த மாதிரி இருக்கு படம். ஆக்ஷன் ஆக்ட் ஸ்டண்ட்டு மிரட்டி இருக்கிறாரு, பின்னிட்டார் அப்படின்னு சொல்லலாம். படத்துல வந்து நான் பார்க்குற ப்ளஸ் என்னன்னா, இது வந்து ஓவராலா ஒரு மாஸ் ஹீரோ படத்துக்கு என்ன தேவையோ அது இருக்கு. மாஸ் ஹீரோ படம் என்னவா இருக்குமோ அது இருக்கு. இதுல நெகட்டிவ்ஸ் வந்து நம்ம பார்த்தோம்னா ஆடியன்ஸோட மைண்ட் செட் பொறுத்து தான். இப்போ நான் இப்போ வீரம் பார்க்குற ஆடியன்ஸ்க்கு பில்லா 2 சில பேருக்கு வந்து இதுவா கனெக்ட் ஆகாது. ஆனா அந்த பில்லா 2வா வீரமான்னு கேட்டா நான் பில்லா 2ன்னு சொல்லுவேன், அஜித் சார். அப்படி ஒரு படமா இது வந்திருக்கு. இது வேற மாதிரி. ஆனாலும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்ப பில்லா மாதிரியான படங்கள் வந்து பில்லா 2 வந்து ஏ சர்டிஃபிகேட் ஃபுல்லு. இது நீங்க வந்து எல்லாருமே பாக்குற மாதிரி தான் இருக்கு. ஏ சர்டிஃபிகேட் மாதிரிலாம் இல்ல, ஃபேமிலியோட குழந்தைங்களை கூப்பிட்டு வந்து பாக்குற மாதிரி தான் இருக்கு. அப்படிதான் இந்த கதையை எடுத்திருக்காங்க. நல்லா தான் இருக்கு.
ஆசை வந்து எப்படிலாம் வந்து மனுஷனோட மூளையை வந்து மாத்துது, எந்த அளவுக்கு அது ஐவின் பாதையில எடுத்துன்னு போகுதுன்றதை நல்லா காட்டிடுறாங்க. அந்த மெசேஜ் வச்சு எடுத்துன்னு போயிட்டாங்க. அந்த ஹீரோயின்லாம் எந்த அளவுக்கு மாறுறாங்க அப்படின்றத நல்லா இருக்கு. ரெண்டு கேரக்டர் ப்ரோ, ரெண்டுமே வந்து மாஸ் வில்லன். அதாவது ஒன்று சாஃப்ட் ஒன்று ஸ்லோ அந்த மாதிரி எதுவும் இல்லை. ரெண்டுமே மாசான ஒரு வில்லனு. ஸோ ரெண்டுமே வந்து அந்த வெயிட்டேஜ் கரெக்டாக அந்த கேஜிஎஃப்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஸ்டைலில் வந்து ரெண்டு பேருமே மாசுன்றதுனால ரெட்டை தலை ஒன்று ஒன்று ரெண்டுமே எதுவுமே குறைஞ்சது இல்லைன்னு காட்டிடுறாங்க. நீ வந்து ஒருத்தன் ரொமான்டிக், ஒருத்தன் சாஃப்ட்டு, ஒருத்தன் கெத்து அந்த மாதிரி இதுல இல்லை. இல்லை ரெண்டுமே ரெண்டுமே தலைன்னு தான் காட்டிடுறாங்க. அதுதான் கதையே. இப்போ எக்ஸாம்பிள் சொல்றேன், மெர்சல் படம் வச்சுக்கோங்க. மெர்சல் வந்து ஒரு விஜய் டாக்டர் சாஃப்ட், இன்னொரு விஜய் மாசு அந்த மாதிரி இருக்குல்ல. டபுள் சொல்ல, ட்ரிபிள் விட்ருங்க, டபுள் சொல்றேன். ஆனா இதுல ரெண்டுமே வந்து மாசுன்னும் போது நீங்க ரெண்டு பேருமே கெத்தா தான் காட்டணும். அந்த மாதிரி நல்லா பண்ணிருக்காங்க. அதான் சொல்ல, லவ் வந்து எப்படின்னா அத்து விடுறதா எப்படின்னு காட்டிடுறாங்க. எந்த மாதிரி பொசிஷன்லாம் அறுத்து விடுவாங்க அப்படின்னு தெளிவாக காட்டிடுறாங்க. அது நல்லா இருக்குல்ல, உண்மைதானே அது?
நம்ம ஹீரோயின் வராங்கல்ல, இந்த ரெண்டு பெரிய வில்லனோட இவங்க இன்னொரு ஒரு நெகட்டிவ் ஷேட், அதாவது இந்த ரெண்டு பெரிய வில்லனை நான் வந்து அல்வா கொடுத்து தூக்கிட்டு போயிருவேன்ற மாதிரி அவங்க ஒரு இது ரோல் ப்ளே பண்றாங்க. அதான் நமக்கு அந்த கடைசி ட்விஸ்ட்ல தான் யார் பெரிய வில்லன் அப்படின்றத வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இங்க ஹீரோ அப்படின்றத தாண்டி யார் அந்த பெரிய வில்லன் அப்படின்றத நம்ம வந்து வாட்ச் அவுட் பண்ற மாதிரி வந்து இருக்கும். கதை வந்து இந்த கேங்ஸ்டர் இதை வந்து பேஸ் பண்ணி தான் கொண்டு போயிருக்காங்க. இந்த ஆதி பகவான் பில்லா மாதிரியான படம் நம்ம பார்த்துருப்போம்ல, அதாவது ஒருத்தர் பண்ண ஒரு தப்புக்கு இன்னொருத்தர் வந்து மாட்டிப்பார். ஸோ ஒருத்தர் அந்த கேங்ஸ்டரா இருப்பாரு, இன்னொருத்தர் அண்டர் டாகா இருப்பார், அவர் மாட்டிப்பார். ஸோ அந்த மாதிரி வந்து பார்ப்போம். அதுல நம்ம யார் ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணி இவர் ஏன்பா இவர் மாட்டாருன்னு யோசிப்போம்ல, அந்த ஆள் வந்து இன்னொரு பெரிய வில்லனா இருப்பார். ஸோ அந்த மாதிரி தான் கதை வந்து டிராவல் பண்ணுது. பாட்டு வந்து நம்ம தனுஷ் சார் ஒரு பாட்டு பாடி இருந்தார், கண்ணம்மா கண்ணம்மான்னு. அந்த பாட்டு நல்லா இருந்துச்சு. தியேட்டர்ல வந்து அது கொஞ்சம் நல்லா ஆடியன்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணாங்க.
அருண் விஜய் பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இருக்கு. இப்போ கடைசியாக இட்லி கடை பார்த்தோம், அதுலேயுமே வந்து ஃபைட் சீக்வன்ஸ்லாம் அவருக்கு ஜாஸ்தி இருக்கும். அதை கம்பேர் பண்ணும்போது இவர் ஃபுல்லாக லென்த்தாக வராரு. அதில் ஒரு அருண் விஜய் வந்து நடுவில் கொண்டுடுறாங்க இவங்க இந்த சைடில். பட் இன்னொரு அருண் விஜய் வச்சு தான் போயிட்டு இருக்கு. ஃபைட் சீன்ஸ் வந்து அதான் ஒர்க் அவுட் ஆயிருக்கு, நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அவர் எமோஷன் கூட நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஃபுல்லாகவே லவ் கிரைம் த்ரில்லர்ன்றதுனால லவ் பேஸ்டாக இருக்குது. இவங்க இந்த ஹீரோயின் இருக்காங்கல்ல, அந்த ஹீரோயின் தான் மெயின் வில்லன் மாதிரி தெரியுது. மற்றபடி நிறையா வில்லன்ஸ் வந்தாலுமே இந்த ஹீரோயின் தான் வந்து ஹீரோக்கு வந்து நம்மளுக்கு வந்து லவ் வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது, பணம் வேணுன்றதுனால இன்னொரு அருண் விஜய் பணக்காரராக இருப்பார். அந்த இடத்துல போய் இவங்க உட்காந்து அதுக்கப்புறம் வர பிரச்சனை எப்படி ஃபேஸ் பண்ணுறாங்கன்றத கடைசியில் வந்துட்டு ஆசையே துன்பத்துக்கு காரணம், பேராசை பெரும் நஷ்டம் அப்படின்ற மாதிரி இந்த கதையை முடிக்கிறாங்க.
காசுக்காக இது பண்ணக்கூடாதுல்ல, ஆசை பேராசைன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. ரெண்டு வில்லனு ரெண்டு ஹீரோ, ரெண்டு பேருக்குமே நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்கு, அந்த மாதிரி தான்.
படம் வேற லெவல்ல இருக்கு, சூப்பரா வந்திருக்கு. நேர்ல வந்து ஃபேமிலியோட பாருங்க. அருண் விஜய் சார் வந்து ரெண்டு டைப் ஆஃப் பண்ணியிருக்காரு, அதனாலதான் டைட்டில் ரெட்டத்தலைன்னு வச்சிருக்காங்க. அதுக்கு ஒர்த்தான மூவி. டைமிங் மட்டும் கொஞ்சம் கம்மியா இருக்கு, மத்தபடி அவங்க அவங்க ரோல் அவங்கவுங்க சூப்பரா பண்ணியிருக்காங்க. மெயின் வந்து பாத்தீங்கன்னா சாங்ஸ் நல்லா இருக்கு. அவர் பண்ற ஃபைட் சீன்ஸ் எல்லாமே செம்மையா பண்ணியிருக்காரு. சூப்பரா வந்திருக்கு படம். மியூசிக் எல்லாமே நல்லா இருக்கு.
படம் சூப்பரா இருக்குதுங்க, செம்மையா இருக்குது, மாசா இருக்குது, நல்லா பண்ணிருக்காரு. ஃபேமிலியா வந்து பார்க்கலாம், நல்ல படம்.
ரெட்ட தல சூப்பராக இருந்தது படம். அதாவது ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட் படத்தில், எதிர்பார்க்க மாட்டோம் அந்த மாதிரியான ட்விஸ்ட் இருக்கும் படத்தில். இன்ட்ரோல் பிளாக்காக இருக்கட்டும், கிளைமேக்ஸ் போர்ஷனாக இருக்கட்டும், வேற மாதிரி இருக்கும். அதுவும் அருண் விஜய் அவரோட ஆக்டிங்லாம் வந்து உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. மென்ஷன் பண்ணி சொல்லணும், ஃபிசிக்கு பயங்கரமாக மெயின்டைன் பண்ணுறாப்புல. உண்மையிலேயே எப்படி சொல்றது, அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காப்புல படம். படத்தோட கான்செப்டும் சூப்பர் கான்செப்ட். அப்படியே ஆரம்பிக்கும், ஆரம்பிச்சு டபுள் ஆக்ஷன், நம்ம ஸ்பாய்லர் பண்ண வேண்டாம், சும்மா லைட்டாக சொல்கிறேன். டபுள் ஆக்ஷனு, அவர் இடத்துக்கு இவர் போல நினைப்பாரு, பார்த்தா அவன் பெரிய டானா இருப்பான். கிளைமேக்ஸ் தான் தெரியும் இவர் டானுக்கெல்லாம் டானுங்கிற மாதிரி. ஸோ உள்ள போய் பாருங்க, பயங்கரமா இருக்கும் படம். நல்ல படம், தாராளமாக ஃபேமிலியோட பார்க்கலாம், சூப்பரா இருக்கு. கடைசியில பார்த்தா அந்த ஃபர்ஸ்ட் காமிச்ச அருண் விஜய் அவர்கள் பார்த்தா வேற லெவல், அவர் இன்டர்நேஷனல் டான் அவர் அப்படின்ற மாதிரி காட்டுறாங்க. அந்த காமிச்சதுக்கு அப்புறமா ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஒரு மாதிரி இருக்கும், ஒரு ஆக்டிங் மேனரிசம் பயங்கரமா இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அருண் விஜயோட ஆக்டிங் தான் சார் படமே, வேற எதுவுமே கிடையாது. ஸ்டோரி விட்டுருங்க, கதையை விட்டுருங்க, ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்லாம் விட்டுருங்க, அருண் விஜய் ஆக்டிங்காகவே உட்காந்து பார்க்கலாம். அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு உண்மையிலேயே, சூப்பரா படம்.
ரெண்டுமே ஒரே ஆள் தான், ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. 10 நிமிஷம் தான் அது வேறு மாதிரி இருக்கும். பட் ஆனால் ரெண்டு பேருக்கும் ஃபஸ்ட்டு இவனை தான் வச்சு தான் இவர் பழைக்கிறாருன்னு நம்ம நினைப்போம். கடைசியில் இவனுக்கு ஒரு பேக் இது வைக்கிறப்போ தான் ஐயோ இவனே இவ்வளோ பெரிய ஆளா அப்படின்ற மாதிரி இருக்கும். செம்மையாக இருக்கும் படம்லாம். ஸோ ஃபஸ்ட் ஹாஃபும் செகண்ட் ஹாஃப்க்கு எங்கே ஒரு ரொம்ப பார்க்கணும்னு தோணும். செகண்ட் ஹாஃபும் என்னடா இது இந்த மாதிரி எடுக்கிறாங்களா அப்படின்றது. ஹீரோயின் கேரக்டர் 10 தலையில் நடிச்சதுல அந்த பொண்ணு தான் ரெட்டை தலையில் நடிச்சிருக்குது, பணப்பேயா நடிச்சிருக்குது. லாஸ்ட்டில் சுட்டு அதை மொட்டை தலையாக்கிடுறாங்க.
அருண் விஜய் சார் வந்து ரெண்டு கேரக்டர் பண்ணியிருக்காங்க. உபேந்திரான்னு ஒரு கேரக்டர், காளின்ற ஒரு கேரக்டர். அதுல வந்து ஒரு உபேந்திரான்ற கேரக்டருக்கு வந்து எப்படி ஒரு பாஷா ஒரு ரிச் பர்சனோட ஒரு ஆட்டிடியூட் எல்லாமே இருக்கணுமோ, ஒரு கேரக்டரிஸ்டிக்கா வந்து எப்படி இருக்கணுமோ அது பண்ணியிருக்காங்க. இந்த காளின்ற கேரக்டர்ல வந்து அப்படியே அந்த அக்ரஷன், ஒரு ரொம்ப ஆக்ஷன், ஒரு போல்ட் மூவா அந்த கேரக்டர் வடிவமைச்சிருக்காங்க. அது எல்லாருமே படத்துல உட்காந்துருக்கோம், எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. அது அதான் ஹீரோயின் மூலியமா தான் இந்த கதையே நவுறுது. ஸோ அவங்க வந்து இந்த கதையை எப்படி தூக்கிட்டு போறாங்க, இந்த விஷயத்தை எப்படி சேர்க்கறாங்கன்றதை வந்து ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்க. அது வந்து நல்லா ரிசீவ் ஆயிருதுன்னு நினைக்கிறேன் நான். இவர் நல்லவர் அவர் கெட்டவருன்னு இல்லை, ரெண்டு பேருமே கிரேயான ஒரு ஜோன்ல தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு நடக்கிற ஒரு விஷயம் தான் வந்து ஒரு சுச்சுவேஷன்ல மாட்டிக்கிட்டு அவங்களுக்குள்ள நடக்கிற விஷயத்தை பத்தி தான் இந்த கதையே நவுறுது. ஸோ அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் அட்டம் தான். இல்லை ஒருத்தர் நல்லவரே கெட்டவர்னு சொல்ல முடியல. சாம்சிஎஸ் சார் வந்து ரொம்ப நல்லா ஆர்ஆர் பண்ணியிருக்காங்க. தீம் மியூசிக் முதற்கொண்டு ரெட்டத்தலை தீம் மியூசிக் கூட ரொம்ப அருமையா கம்போஸ் பண்ணியிருக்காங்க.